Thulam Rasi அன்பர்களுக்கு குரு பகவானது பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம். இந்த வருடத்தில் மே மாதம் ரிஷபராசியில் இருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு. இந்த பயிற்சிக்குரிய இந்த பலன்கள் குரு பகவான் மிதுனத்தில் இருந்து அவர் உங்களுக்கு துலாம், ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் வீடு எட்டாம் வீட்டில் இருந்து ஒன்பதாம் வீட்டுக்கு வராரு. பாக்கியம் சம்மந்தப்பட்ட இடத்துல குரு பகவான் வந்து நிற்கிறாரு. அப்போ இந்த கால அமைப்புகள் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்குமே இந்த பயிற்சி எப்படியா தான் இருக்க போகுது, இதனுடைய பலன்களை பற்றி நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கொடுத்துக்குங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களை உடனடியாக வந்தடையும். துலாம் ராசி அன்பர்கள் சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நீங்கள் தெய்வ சிந்தனை உடையவங்க, சுயநலமாக யோசிக்க மாட்டீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பொதுநலமாக யோசிப்பீங்க. மற்றவங்களுக்கு விட்டு கொடுக்கிற விஷயத்தில் உங்களுக்கு நிகர் நீங்கள் தான் சொல்லலாம். கடின உழைப்பாளிகள். ஒரு முடிவெடுத்தால் அந்த முடிவு முடிக்காமல் மற்ற வேலையில் அடியெடுத்து வைக்கவும் மாட்டீங்க. அவ்வளவு போல்டாக செயல்படக்கூடியவங்க நீங்கள். இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களால் வாழ்ந்தவங்க இருப்பாங்க தவிர கெட்டவங்க யார் இல்லைன்னு சொல்லலாம். அது மட்டுமல்ல, என்ன ஒரு விஷயம்னா பிற பிறந்ததிலிருந்து இன்னைக்கு வரைக்குமே உங்களை பெற்றவங்க, உங்களை சார்ந்தவங்க, உங்களோட பிறந்தவங்க, நட்பு ரீதியில் இருக்கிறவங்களுக்காகவே நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து செய்து செய்து நீங்கள் சம்பாதிச்ச காலகட்டங்கள் எல்லாம் அவங்களுக்காக நிறைய செலவு செஞ்சு இன்றைக்கி உங்களுக்கு சூழல் கொஞ்சம் உங்கள் குடும்ப நிலை டவுன் ஆகி இருக்குது. உங்களுக்கு கை கொடுக்க யாரும் வந்து நிற்கிறதில்ல. விஷயம் அதே மாதிரி நேரத்தில் நல்லது செய்தும் பாம்பின் படத்தை கட்டி நிற்கக்கூடியவங்களும் துலாம் ராசி அன்பர்கள் தான். பரவாயில்லை, நல்லது தான். விதைச்சிருக்கிறீங்க, நல்லா தான் நினை நினச்சி வாழ்ந்திருக்கீங்க. அப்போ விதை ஒன்றும் செடி ஒன்றும் முளைக்க போகிறது இல்லை, விதைச்சது தான் முளைக்க போகுது. கஷ்டப்பட்ட சில நல்லது செய்திருக்கீங்க. பட் அதற்குரிய அறுவடை காணமாக காணாமல் இந்த குரு உங்களுக்கு இருக்க போகுது. இந்த வருடம் உங்களுக்கு ஜூன் ஒன்றாம் தேதி மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்கியமாக வந்து நினச்சி செயல்படுங்க. உங்கள் நல்ல மனசுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்க போகுது. ஏன் இவ்வளவு சொல்கிறேன்னா, மன வலிமை கடந்து வந்திருக்கீங்க, அவ்வளவு மன உளைச்சலில் கடந்து வந்துட்டு இருக்கீங்க. ஏன்னா உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்துனா எப்படி இருக்கும், அப்படி நம்மளை க ஒவ்வொன்றையும் செஞ்சாங்க. அவங்களே உங்களுக்கு எதிராக வந்து வலி வேதனைகள் எப்படி இருக்கும், பிடிச்சவங்க விட்டு போகக்கூடிய நிலைமை, தன்னை சார்ந்தவங்க தனக்கு வேண்டியவங்க தனக்குரியவங்களை இகழக்கூடிய நிலை, இது எல்லாமே அஷ்டம குருவால் பாதிக்கப்பட்டீங்க. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல நின்று உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய அற்புதமான வாய்ப்புகள், அருமையான அமைப்புகள் எல்லாமே நடக்க வேண்டிய நேரத்தில் காரணமே இல்லாத சில விஷயங்கள்னால ரிஜெக்ட் ஆகக்கூடிய ஒரு நிலைமை வந்திருக்கும். இன்றைக்கி வரைக்குமே இன்றைக்கி நாளைக்குன்னு தள்ளிக்கிட்டே போகக்கூடிய ஒரு நிலை. இப்போ எல்லா விஷயங்களும் ஒவ்வொரு நாளும் கடக்க கடக்க உங்களுடைய பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்து நிற்கிது. இதிலிருந்து எப்படி மீண்டு வெளியில் வர்றது தெரியலை. நம்மளை நம்மளுடைய அந்தஸ்து, மரியாதை, கௌரவம் ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டோமே, நம்மளை ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்கறதுக்கு காப்பாற்ற முடியாமல் போயிடுவோமோ என்ற ஒரு பயம், படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், சிந்தனைகள் அளவுக்கு உங்களுடைய மனசு பல்வேறு விதமாக மன உளைச்சலுக்கு இருக்கீங்க. அப்பேற்பட்ட மன உளைச்சலுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கக்கூடிய நிலையில் குரு பகவான் பிரகஸ்பதி, இந்த குரு பகவானோட பார்வை விளங்கக்கூடிய இடமே உங்களுடைய வெற்றிக்குரிய இடம், மூன்றாம் இடம். அந்த இடத்துல நூற்றி ஐம்பது டிகிரியை அவருடைய பார்வை விழுது. அதுவே உங்களுக்கு ஹைலைட். மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறீங்க. உங்களை மாறி இருந்தவங்க இல்லை அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிட்டிங்க. அப்பேற்பட்ட நிலையில் இருந்து மீண்டும் உங்களுக்கு வளர்ச்சிக்குரிய பாதையில் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. குறிப்பாக குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களை சரி செய்ய போகிறீங்க. யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது என்ற அளவுக்கு சில சிக்கல்களை, பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய அளவுக்கு வழிகள் பிறக்க போகுது. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒ ஒற்றுமையுடன் செயல்படக்கூடிய ஒரு காலமாக மாறப்போகுது. ஏன் இதை இவ்வளோ வந்து சொல்கிறேன்னா, குரு பகவான் இருக்கக்கூடிய இடம் மிதுனத்தில் ஒன்பதாம் இடத்துல அவர் இருக்க போகிறாரு. ஒன்பதாம் வீட்டில் குரு பகவான் நின்றால் அவரது பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய ராசிக்கு சரியாக பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சமஸ்தானத்தில் விழுது. பஞ்சமஸ்தானம்ங்கிறது தான் ஆசைகள், புத்திர பாக்கியம் சார்ந்த இடம், பூர்வ புண்ணிய சம்மந்தப்பட்ட லட்சியத்திற்குரிய ஒரு இடம், உங்கள் வயிறு சம்மந்தப்பட்ட இடம். அப்போது இந்த இடத்திற்குரிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு பரிபூரணமாக கிளாரிட்டி கிடைக்கும். அடுத்தது அவரோட பார்வை மூன்றாம் பாவத்தில் மட்டும் விழுது. நினைக்க வேண்டாம், உங்களுடைய ராசியாகவே குரு பகவான் பார்க்குறாரு. உங்களுடைய ராசி உங்களோட ஐந்தாம் பார்வை அவன் பார்க்குறாரு. குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குறிப்பாக வெளிநாட்டில் நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு கடந்த காலகட்டங்கள் அஷ்டமத்தில் இருந்த குருவால் இனம் புரியாத பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அதிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியாத அளவுக்கு தவறுகளுக்கு பாதிக்கப்படக்கூடிய நிலைமை இருக்கும். கண்டிப்பாக அதிலிருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். உங்களுடைய தீரா கடன் தீரக்கூடிய நேரமாக இது இருக்கும். உங்கள் வளர்ச்சி பெரிய லெவலில் பிறக்கும். குறிப்பாக இந்த குரு பார்வை பஞ்சமஸ்தானத்தில் உங்களுக்கு நல்லது செய்யும். எல்லாருக்குமே சொல்கிறேன், பிரகஸ்பதியுடைய பார்வை உங்களுடைய பார்க்கறதுனால நீங்கள் எதில் இறங்கினாலும் வெற்றி அடையும். இத்தனை நாட்களாக முடியாத நிலை வந்து முடியும். உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியுது. குறிப்பாக சொல்லணும்னா பஞ்சஸ்தானத்தில் இந்த குரு பகவான் சம்மந்தப்பட்ட இடத்துல இருந்து அப்போ உங்களுக்கு கிடைக்கும். ஒன்று புத்திர பாக்கியம் கிடைச்சிடும். ரொம்ப நாளாக புத்திர பாக்கியம் இல்லைங்க, கல்யாணமாகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நானும் என்னென்னமோ பரிகாரம் செஞ்சிட்டேன், பிரதிபலிப்பு எனக்கு எதுவுமே இல்லை, எனக்கு கிடைக்கல, அப்படியே கிடைக்கிது, ஜஸ்ட்டு நிற்கிற மாதிரி தெரியுது, மறுபடியும் போயிடுது அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு அந்த பிரகஸ்பதியினுடைய பார்வை எங்கே விழுதுன்னா ராசி மேலேயும் விழுது, உங்களுடைய ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்தை இடத்துலையும் விழுது. அப்போ ரெண்டுமே கனெக்ட் ஆகும்போது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, வேறு எதுவுமே இல்லை. இந்த நேரத்தில் உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்குது. நீங்கள் கும்பிட்ட தெய்வம் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. நீங்கள் தெய்வ வழிபாடுகள் செய்யலாம். குறிப்பாக பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பாதிப்புகள் எது இருந்தாலும் சரி செய்துக்கலாம். இது சம்மந்தப்பட்ட கோயில், தெய்வ உங்களுடைய குலதெய்வ கோயில் வழிபாடுகளில் ஒரு நல்ல மேன்மைகள் அடையலாம். பூர்வீக சொத்துக்கள் கூட உங்களோட சேர்ந்து சார்ந்து வரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டத்துக்குரிய ஒரு காலம். அதிர்ஷ்டங்கிறது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் உங்களுக்கு உண்டாகும். நூறு சதவீதம் நடக்கும். இந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது அப்போ அந்த பிள்ளைகள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு பேச்சை முடிவுகள் எடுத்து அதனால் இனம் புரியாத பயத்துக்கு ஆளாகி இது எப்படி நம்மளால் முடியுமா, இவங்களை மீண்டும் அவங்க செய்யக்கூடியது, அவங்கள மீண்டும் கொண்டு வர முடியுமா, அவங்க போய் எடுத்த அந்த செலெக்ஷன் பண்ண அந்த லைஃப் பாதியில் இருந்து அவங்கள மீண்டும் வெளியில் கொண்டு வர நினைச்ச பெற்றோர்களுக்கு நூறு சதவீதம் அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. உங்கள் பிள்ளைகளுடைய லைஃப்பை உங்கள் கண்ட்ரோல் வந்து கொண்டு வந்துடுவீங்க. அவங்களுக்குரிய வேலை வாய்ப்புகள் சரி, அது மட்டும் இல்லாமல் திறமையான வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண முயற்சிகளும் சரி வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகிடும். பிள்ளைகளுக்கு கல்வியில் ஒரு நல்ல மாற்றங்களும் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. அப்போது இந்த குரு பார்வையினால் பிள்ளைகளுடைய லைஃப் ஸ்டைலு மாறக்கூடிய வாய்ப்புகளும் பிறக்கும். அவங்களுக்கு எடுக்கிற முடிவுகளும் வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான நிலையிலையும் இருக்கும். ஒரு வாய்ப்பு அமையும். இதில் உங்களுக்கு வயிறு தொந்தரவுகள் கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இருந்திருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியில் பஞ்சமஸ்தானத்தில் தான் இருந்தாங்க. அவர்தான் இப்போ ஆறாம் வீட்டுக்கு போயிருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்தில் இருந்த சனினால் இனம் புரியாத வேட வேதனைகளை சார்ந்தும் பிரச்சனைகளை சந்தித்து அதனால் நிறைய மனவேதனையை சந்திச்சிருப்பீங்க. முழுமையான கவனம் இல்லாத அளவுக்கு பாதிப்பு இருந்திருக்கும். ஆட்டோமேட்டிக்காகவே சரியாகக்கூடிய வாய்ப்புகளோ இல்லை ஆலோசனைகளோ உங்களுக்கு கிடைக்கும். அதற்குரிய தீர்வுகளும் பிறக்கும். இப்போ உங்களுக்கு நல்லா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா, ஒருபுறம் குரு பகவான் பாசிட்டிவான இடத்துல இருக்கிறாரு, மறுபுறம் சனி பகவான் அட்வான்டேஜான ஒரு இடத்துல ஆறாம் வீட்டில் சனி நிற்கிறாரு. வேறு எதுவுமே இல்லை. இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஒரு காலம். நான் இந்த லெவலுக்கு ஒரு கிரக பயிற்சியில் ரொம்ப ராசிக்கு தான் நான் சொல்லுவேன். அந்த வாய்ப்பு உங்களுக்கு அருமையாக கைகூடி வந்திருக்கு. பயன்படுத்தினால் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. இந்த வருடத்தில் இருக்கக்கூடிய நேரத்தை உங்களுக்கு உரியதாக நினச்சி உங்களுக்கு வேலையில் ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா ப்ரமோஷன் கிடச்சிடும். நூறு சதவீதம் நீங்கள் வெளிநாடுக்கு போகணுன்ற அளவுக்கு நான் முயற்சி எடுத்தேன், நான் முயற்சி எடுத்தும் அதற்குரிய வாய்ப்பு தடையாகுதுன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுக்குரிய நேரம் கண்டிப்பாக கிடைக்க போகுது. புக் பண்ணிங்கன்னா சக்ஸஸ்ஃபுல். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களோட வாழ்க்கையில் உங்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசியிலே பார்க்கறதுனால திருமண முயற்சி தடைப்பட்டவங்களுக்கு திருமணம் நடக்க போகும் நேரம் இது. ரொம்ப நாள் அவமானங்களை சந்திச்சிட்டேன் போய் காரணமே இல்லாமல் எனக்கு ரிஜெக்ட் ஆன ஆறதுக்கு வருத்தமாக இருந்துச்சு. திருமண முயற்சி கைகூடி வரப்போகுது. முயற்சி பண்ணுங்கள். கணவன் மனைவி டைவர்ஸ் வரைக்கும் கல்யாணமாகி கொஞ்ச நாள்லையே இருந்திருப்பாங்க. ஒற்றுமையுடைய வாய்ப்பு இருக்கா தெரியலையேன்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி வரைக்கும் எனக்கு தெரியலையே போயிட்டு இருக்குது அப்படின்னு வருத்தத்தில் இருப்பீங்க. கண்டிப்பாக அது சுமூகமாக உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா மூன்றாம் இடம்ங்கிறது பின் சகோதர சம்மந்தப்பட்ட இடம். பின்னாடி பிறந்தவங்க உங்களுடைய சகோதரிகள் சகோதரர் சார்ந்த ரீதியில் நல்லது நடக்க போகுது. அது பெரியப்பா சித்தப்பா அவங்களுடைய பிள்ளைகளை இருந்து உங்களுக்கு சகோதரர்களாக இருந்து அவங்கனால மூன்றாம் பாவங்கிறது நீங்கள் உங்களுடைய பழக்க வழக்கம், உங்களுடைய தொடர்புகள், நீங்கள் யாரோட நட்பு வைக்கிறீங்களோ உங்களுடைய கிளை கிளைண்ட்டு விஷயத்தில் ரீதியில் உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு புரியுது. பட் ஒரு தந்தையினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தந்தை வழி சொத்துக்கள் அந்த ரீதியில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தந்தை வழி ரீதியில் ரொம்ப கரெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கணும். இந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருங்க. ப்ளஸ் வண்டி வாகனங்கள் ரீதியில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்குது. இது ராகு கேது பயிற்சி இருக்குது. ராகு கேது பதினொன்று லாபஸ்தானத்தில் அருமையான இருக்குது.
வரப்போகிறாரு. பட் ஒரு சூழல்கள் இருக்குது இந்த ராகு கேது. ஏன்னா இந்த வயிறு சம்மந்தப்பட்ட விஷயமும் அதே பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் சற்று எச்சரிக்கையும் கவனமும் உங்களுக்கு ஃபோக்கஸ் அவங்க மேலே இருக்கணும். அதை மனசில் வச்சுக்குங்க. நீங்கள் அடுத்தவங்களை நம்பி நான் பழகிட்டேன், இவங்களுக்காக நான் எதையும் செய்வேன், எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க அப்படின்னு சொல்லி அவங்கள நம்பி மொத்த இன்வெஸ்ட்மெண்ட் ரீதியில் ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் நம்பி சில விஷயங்களை செஞ்சிடாதீங்க. பட் வந்து யோசித்து செய்யுங்க, இல்லைன்னா செய்யவே வேண்டாம். ஏன்னா நாளைக்கு அது பிரச்சனையாக மாறிடக்கூடாது. சற்று எல்லாத்தையும் கவனத்தோடு இறங்கி செயல்பட்டால் இது உங்கள் வாழ்க்கையில் அளிக்கும் ஒரு மிகப்பெரிய வாய்ப்புங்க. துலாம் ராசி அன்பர்கள், இதனால் வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டு எப்படியோ இருந்து நீங்கள் இன்றைக்கி இந்த நிலைமையில் ஆளாகி வரதா போயிருக்கிறீங்க. அந்த அளவுக்கு எல்லாமே பாதிப்புகளை சந்திச்சிங்க. ஏன் வாழ்கிறோம்னு தெரியல என்ற அளவுக்கு வேதனைகள். ஆனால் உங்களுக்கு இந்த குரு பயிற்சினால் மீண்டும் மீண்டும் ரீஎன்ட்ரி கிடைக்க போகுது. ஒரு நல்ல வளர்ச்சிக்குரிய பாதையில் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. கவலைகள் வேண்டாம், இது உங்களுக்கான நேரம். கண்டிப்பாக இந்த நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் முன்னுக்கு வாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.